அன்பு நேயர்களே வணக்கம். இந்த தை மாதம் உங்களுக்கு எல்லா விதமான மங்களங்களையும் தரும். சூரியன் உத்தராயணத்தில் திரும்புகின்ற இந்த காலத்திலே நமக்கு எல்லாமே மேலும் மேலும் முன்னேற்றத்தை தரும். நாளை பொங்கல் பண்டிகையினுடைய 4வது நாள், போகி பண்டிகை, பெரும்பொங்கல், மாட்டுப்பொங்கல், நாளை காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கலோடு பூர்த்தி அடைகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தை மாதத்தினுடைய 5வது நாள் நாளை பொறுத்து ஒரு நாள் ஆற்று திருவிழா என்று நடைபெறும். சுவாமிகளெல்லாம் தீர்த்தவாரிக்காக அந்த இடத்திலே வருவார்கள். அந்த ஆற்றிலே மிகப்பெரிய ஒரு உற்சவம் நடைபெறும். நாளைய தினம் நாம் இவர்களை அவசியம் சந்திக்க வேண்டும். அவசியம் சந்தித்து அவர்களிடத்திலே நாம் ஆசிகளை பெற வேண்டும். அதன் மூலமாக நமக்கு ஆண்டு முழுவதும் நன்மைகள் கிடைக்கும். அதே போலவே நாளை இந்த 3 காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த 3 காரியங்களை செய்வதன் மூலமாக நமக்கு மகத்தான நன்மை கிடைக்கும். இப்போ யாரிடம் ஆசிகள் வாங்க வேண்டும், எந்த 3 காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். நாளை தினம் குருவாரம். குரு மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா பெற்றோர்களிடம் ஆசி வாங்க வேண்டும். குரு உங்களுடைய ஆச்சாரியனிடத்திலே ஆசிகள் வாங்க வேண்டும். ஆசிரியர்களிடத்திலே ஆசிரியை உங்களுக்கு சொல்லித் தந்தவர்கள் எதை சொல்லித் தந்தாலும் சரி, அந்த சொல்லித்தந்த அந்த குருவை தேடி சென்று அவருக்கு ஏதாவது ஒரு கைப்பொருளை தந்து, ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்துகிட்டு போகலாம், இல்லாட்டி போனால் ஒரு பழம் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை ஒரு ஷால் எடுத்துகிட்டு போய் அவருக்கு போடலாம். ஏதாவது ஒரு உங்களால் யதாசக்தி எடுத்து கொண்டு சென்று அவர்களிடத்திலே ஆசியை பெறுவதென்பது ஒரு மகத்தான ஒரு வெற்றியை தரும். அது ரொம்ப சின்ன காரியம்தான். ஆனால் அவர் ரொம்ப மனமகிழ்ச்சி அடைஞ்சு, தம்பி நீ நல்லாயிரு, அம்மா நீ நல்லாயிரு, வாழ்க்கையில் நீ நல்லா முன்னேறணும். அந்த மகிழ்ச்சியின் அடிப்படையில் பிறக்கக்கூடிய வார்த்தையானது நமக்கு பரம மங்களத்தையும் சௌக்கியத்தையும் தரும். அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வர்றது, மாதா பிதா குரு தெய்வம். அந்த மாதா பிதா என்கிற ஸ்டேஜில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, சிலருக்கு தாய் தந்தை இருக்க மாட்டார்கள். அவர்கள் வயதில் மூத்த தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், அண்ணன், மாமா, பெரியப்பா, இந்த மாதிரி உள்ளவர்களை அப்பா அம்மாவாக அந்த நிலையிலே இருக்கின்றார்கள் அல்லவா, அந்த வயது, அந்த உறவு, இவர்களோடு இருக்கின்றவர்களை போய் நம்ம அவசியம் நாளைக்கு பார்த்து வர வேண்டும். இந்த பெரியோர்களை பார்ப்பது, பெரியோர்களுடைய ஆசியை பெறுவது, கண்டு ஆசியை பெறுகின்ற இந்த பொங்கல் பண்டிகையினுடைய 4வது நாள் தான் இந்த காணும் பொங்கல் என்கிற தினம். அதுவும் குருவாரத்திலே அமைதில்லையா, அது ரொம்ப சிறப்பு. அதுவும் நாளைக்கு சுபமான திதி, திருதியை திதி. திருதியை என்பது மங்கள காரியங்களை எல்லாம் செய்யக்கூடிய திதி. ஆயில்யம் மகம் 2 நட்சத்திரமும் சேர்ந்து வருது. முதல் பாதி ஆயில்ய நட்சத்திரமாக இருக்குது, ஆதிசேஷனுடைய நட்சத்திரம்.
அடுத்தது மக நட்சத்திரம். மகத்தில் ஜகமாளலாம் என்பது போல சிம்மராசியிலே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நட்சத்திரம் இந்த மக நட்சத்திரம். கேதுவனுடைய ஞானகாரகனாகிய கேதுவனுடைய நட்சத்திரம். ஆயில்யம் என்பது பெருமாளுக்குரிய புதனுடைய நட்சத்திரம். இது 4வது நாள், நிறைவு நாள். பொதுவாகவே இது போகி பண்டிகை, அதுக்கப்புறம் பொங்கல் பண்டிகை, அப்புறம் மாட்டுப் பொங்கல், இவைகளெல்லாம் பார்த்திங்கன்னா விரத தினங்களாகவும் வழிபாட்டு தினங்களாகவும் நமக்கு இருக்கும். ஆனால் இப்போ இந்த நாள் காணும் பொங்கலை பார்த்தீங்கன்னா மனதில் உற்சாகத்தை தவிர வேறு எதுவும் இருக்காது. நாளைக்கு முழுக்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அவ்வளோதான். இந்த விரதத்தில் ஆரம்பித்து மகிழ்ச்சியோடு முடிவடைகின்ற ஒரு அற்புதமான பண்டிகை தான் இந்த பண்டிகை. அது ஒரு பரிணாமத்தை காட்டுகின்றது. ஆரம்பத்தில் விரதத்திலிருந்து மகிழ்ச்சி, அதை உற்சவமாக கொண்டாடுவது. நீங்கள் பார்க்க வேண்டியது நண்பர்களை பார்க்க வேண்டும், உறவுகளை பார்க்க வேண்டும், பெரியவர்களை பார்க்க வேண்டும். இந்த 3 பேர்களையும் நீங்கள் பார்க்க வேண்டும். நண்பர்கள், உறவுகள், பெரியவர். இந்த பெரியவர்களையே நமக்கு ஆசிரியர்கள், குரு எல்லாம் சேர்ந்துருவாங்க. இவர்களிடத்திலே ஆசிகளை பெற வேண்டும். நீங்கள் சம வயது உடையவர்கள் அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும், மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ள வேண்டும். சகோதர சகோதரி அந்த உறவுகளெல்லாம் சீர்படுவதற்காக அவர்கள் வீட்டுக்கு நீங்கள் செல்வதோ, உங்கள் வீட்டுக்கு அவர்கள் வருவதோ, மகிழ்ச்சியோடு இணைந்து நாளை விருந்து உண்ணுவதோ, இவைகளெல்லாம் அற்புதமான இந்த நாடுக்கே உரிய இந்த செயல்கள். அந்த பாரம்பரியமான விளையாட்டுக்கள், பல விளையாட்டுக்களை நாம் மறந்து விட்டோம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஆற்றங்கரை ஓரமாக அன்னைக்கு முழுக்க பிற்பகல் ஒரு 2:30-3 மணிக்கு ஆரம்பித்து சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை கிராம மக்களும் திரண்டு வருவார்கள். அவர்கள் ஒருவரொருவரை கண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளுகின்ற பண்டிகை என்பதால் தான் இதுக்கு காணும் பொங்கல். ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சியோடு பார்க்கின்ற ஒரு அற்புத வாய்ப்பு. இந்த வாய்ப்பு கிடைக்காது இல்லையா? அப்போது அதை விளையாடும் போது இன்னும் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். கபடி, சிலம்பாட்டம், வழுக்கு மரம். சில இடங்களை பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூட மைதானங்களில் எல்லாம் பெரிய விளையாட்டுகளெல்லாம் நடக்கும். சில ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியே செய்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உடல் உறுதிக்கான விளையாட்டுக்கள் தான் இருக்கும். இதையெல்லாம் காணுகின்ற நாள் தான் காணும் பொங்கல் நாள். சில ஊர்களை பார்த்தீங்கன்னா கிராமங்களில் மாடுகளை எல்லாம் எல்லார் வீட்டு மாடும், இவங்க வீட்டில் 2 மாடு, அவங்க வீட்டில் 3 மாடு, எல்லாத்தையும் அந்த தெருவில் மொத்தமாக அடைச்சி அந்த கோயில் மைதானத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு அங்கே ஒரு விழாவாக நடத்துவாங்க. கோயில் மைதானங்களுக்கு மாடுகளை ஓட்டி செல்லும் ஒரு திருவிழாவும் நாளைக்கு நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தமயமான ஒரு நாள் தான் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் காலையில் எல்லாருமே நல்ல சுத்தபத்தமாக குளித்து புத்தாடை அணிந்து பூஜைகளை எல்லாம் செய்து பலவிதமான காய்கறிகளோடு உணவுகளை எல்லாம் படைத்து அவற்றையெல்லாம் எடுத்து இந்த ஆற்று பண்டிகைங்கிறது என்னன்னா, கொடுத்து நம்ம மற்றவர்கள் உண்ண பார்த்து நம்மளும் உண்ணுதல், அவர்கள் உணவை நாம் எடுத்து உண்ணுதல், இதெல்லாம் கட்டிக்கிட்டு போய் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றது கிடையாது. ஆற்றங்கரையில் நல்லா விளையாடிட்டு இந்த உணவுகளை எல்லாம் கொடுத்து பரிமாறி நம்ம உண்ணுகின்ற விழா இருக்குது இல்லையா? இன்னும் கிராமத்தில் இது ரொம்ப அற்புதமான முறையில் நடந்து வருகின்றது. நகரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட என்ன பண்ணலான்னா, இப்போ ஃப்ளாட் மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு 20 வீடு 30 வீட்டுக்காரங்க ஒரு பொது இடத்துல சேர்ந்து அவர்களெல்லாம் ஒன்றாக நாளை ஒன்றாக மகிழ்ச்சியோடு உண்ணலாம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நேரம்தான் இந்த நேரம். இந்த விழாவானது தீர்த்தத்தில் நடக்கக்கூடிய, ஆற்றங்கரையில் நடக்கக்கூடிய விழா இல்லையா? அதனால் வருணனுக்கான பண்டிகை. குறிப்பாக வட தமிழகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கடலூர், செஞ்சி, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி, இந்த மாதிரி ஊர்களிலெல்லாம் பார்த்தோம்னா ஆற்று தீர்த்தவாரின்னுட்டு நடக்கும். அன்னைக்கும் சுவாமியும் அந்த மாடுபிடி அப்படின்னுட்டு சொல்லக்கூடிய இந்த உற்சவத்தை சில ஊர்களிலே நடத்துவார்கள். சுவாமிக்கு முன்னாடி இந்த மாடுகளை ஓட்டி சென்று மாடுபிடி அப்படின்னுட்டு அந்த விழாவை நடத்துவார்கள். அதெல்லாம் பார்ப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். குறிப்பாக திருவந்திபுரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவநாத பெருமாள் அந்த ஆற்றங்கரைக்கு வருவார். அந்த ஆற்றங்கரைங்கிறது கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்குது, கெடில நதிக்கரை. அது கருட நதின்னுட்டு பேர். அந்த நதிக்கரையினுடைய மணல் பரப்பில் பார்த்தீங்கன்னா அத்தனை மக்கள், அதாவது ஆற்றிலுள்ள அந்த நீரின் திவலைகளை விட மக்கள் தலைகள் அதிகமாக இருக்கும். அவர்களெல்லாம் பெருமாளை அன்றைக்கு தரிசனம் செய்வார்கள். அது மிக்க மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும். ஆகையினாலே நாளை நீங்கள் செய்ய வேண்டியது, காலையில் எழுந்து குளித்து பூஜை பண்ணி பலவிதமான கரிகாய்களோடு சமையல் செய்து இறைவனுக்கு படையல் போட்டு உற்றார் உறவினர்களுடன் நீங்கள் அதை உண்பது, ஆற்றங்கரைக்கு எடுத்து சென்று சித்ரானங்களை சாப்பிடுவது, ஒருவருக்கொருவர் கண்டு மகிழ்வது, பெரியோர்கள், ஆசிரியர்கள், தெய்வம் இவர்களிடத்திலே நீங்கள் வேண்டுதல்களை வைத்து அந்த ஆசிகளை பெறுவது, இவைகளெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள் இந்த காணும் பொங்கல்.